தியானத்துல, பௌர்ணமி தியானத்துல கலந்து கொண்டவர் அனைவருக்கும் இப்போ அவர்கள் இதற்கு முன்னாடி பல உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை உபதேசத்தின் நம் குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி எந்த உடலில் புகுந்திருந்தாலும் அந்த உடலை விட்டு அகன்ற பின் அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கும் நிலைதான் இப்போது இந்த கூட்டு தியானம். இதன் வழிப்படி இதே முறைப்படி உங்கள் குடும்பத்தில் கூட்டு தியானங்கள் இருந்து செய்து கொண்டே வந்தால் எந்த நிமிடத்திலும் எந்த உடலை விட்டு இன்னொரு உடலுக்குள் கொண்டிருந்தால் அந்த உடலை விட்டு அந்த ஆன்மா பிரிந்தால் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்கள் மீண்டும் இந்த பூமியிலே வெளிவருகின்றது. நாம் கூட்டு தியானத்தின் சக்தியின் துணை கொண்டு இந்த உயிரான்மாக்களை இன்னொரு சரீரத்துக்கு சென்றிடாமல், சரீரம் பெற்றிடாமல் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து அங்கு உடல் பெறும் நஞ்சினை கரைக்க விட்டு என்றும் ஒளி சரீரமாக பிறக்க செய்ய உதவும். இதே போன்று இன்று வரும் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக இருக்கும் இவ்வேளையில் இதே போன்று நம் மூதாதையுடைய உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்தால்தான் நாம் எண்ணும் நேரங்களில் அந்த சப்தரிஷிகளின் அருள்சக்தி பெறும் தகுதி பெறுகின்றோம். நமது வாழ்க்கையில் நாம் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருப்பினும் பிறருடைய கஷ்ட நஷ்டங்களை கேட்டேதான் நம்ம வாழ்க்கையை அவர்களுக்கு உதவி செய்கின்றோம். நாம் அவர்களும் கஷ்டங்களை கேட்டுணர்ந்தால் அவர்கள் விளைவித்த கஷ்ட உணர்வுகள் நமக்குள் ஜீவ அணுக்களாக பெற்று அதன் உணர்வை நமக்குள் விளைவித்து விடுகின்றது. இதை போன்று வளராது நாம் தடுக்க கேட்டுணர்ந்த அம்மாத்திரத்திலேயே அடுத்த நிமிடம் சப்த ரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும், ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணி பலமுறை இம்முறைப்படி செய்தால் நம் உடலுக்குள் அந்த தீமை வினையாவது தூய்மைப்படுத்திவிட்டு யார் கஷ்டம் என்று சொன்னார்களோ அவர்களை பார்த்து சப்த ரிஷிகளின் அருள்சக்தி நீங்கள் பெறுவீர்கள், உங்கள் நோய்கள் நீங்கும், உங்கள் கஷ்டங்கள் நீங்கும், உங்கள் குடும்பம் நலம் பெறும், உங்கள் உடல்கள் நலம் பெறும் என்று சொல்லுங்கள். அப்போ தீமைகளை உங்களில் அணுகாது பாதுகாக்கவும் தீமை கொண்ட உணர்வுகள் நீங்கள் எடுத்துக்கொண்ட சக்தியின் துணை கொண்டு உங்கள் உணர்வை பதிவு செய்யவும் அவர்கள் தீமையற்றவர்களாக ஆக்குவதும் அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நமக்குள் மகிழ்ச்சியின் சக்தி பெற்று அவர்களும் அது பெற்று அதனுடைய நிலைகள் நீங்க வேண்டும் என்று என்னால் நாம் தீமைகள் அகற்றும் அந்த சக்தியாக நாம் பெறுகின்றோம். அதே சமயம் நாம் விண்ணின் நிலைகளை கூர்மையாக எண்ணுகின்றோம். அந்த உணர்வின் சக்தி நமக்குள் வரும்போது வலுப்பெறுகின்றது. பின் நம் வாழ்க்கையில் எத்தகைய தீமைகள் இருந்தாலும் அதை இந்த வாழ்க்கையில் வரும் இதற்கு முந்தி செய்த இந்த தீவினைகள் அகற்றவும் நம்முடைய எண்ணங்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைவும் இந்த உடலை விட்டு எந்த நிமிடம் இந்த உயிரான்மா சென்றாலும் பிறவியில்லா பெருநிலை அடைய முடியும். இதுதான் மனிதனின் கடைசி நிலை. இப்ப மனிதனாக பிறந்த பின் இன்னொரு உடலுக்குள் நாம் சென்றோம் என்றால் பேயாக போக வேண்டும். இந்த உடலை வைத்த தீமைகளுடைய நிலைகள் அங்கே உருவாக்கிவிட்டு அந்த உடலை வீழ்த்திவிட்டு மீண்டும் நஞ்சை கலந்த உணர்வுகள் வளர்த்து விட்டால் மீண்டும் பாம்போ தேளோ நாயோ நரியோ பாம்பு புலியோ இதை போன்ற உணர்வை தான் நம் உடலை உருவாக்கிவிடும் நமது உயிர். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து மேலே MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருளிய அருள் வழிப்படி நாம் இந்த கூட்டி தியானத்தில் பெற்ற சக்தியின் துணை கொண்டு இவ்வாறு செய்யும். எந்த உடலையாவது இன்னொரு ஆன்மா சேர்ந்திருந்தால் இதை போன்ற சப்தரிசிகளின் சக்தி நான் பெற வேண்டும் என்று பலமுறை சொல்லி தூய்மைப்படுத்திவிட்டு எந்த உடலில் அந்த தீய உணர்வு இருந்தாலும் அவர்களை பார்த்து சப்தரிசிகளின் சக்தி அவர்கள் பெற வேண்டும், அவர் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும், அவர்கள் அறியாது சேர்ந்த சப்தரிசிகளின் சக்தி அந்த ஆன்மா அவர்களுக்குள் நின்று நல்லது செய்யும் எண்ண வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்களையும் இதை போல எண்ணச் செய்யும். அவர்கள் ஆன்மா அவருக்குள் இருந்தாலும் தீமையை விளைவிக்காத அந்த ஆன்மா நல்ல ஆன்மாவாகவும் மாறும். இதை போன்று உங்க வாழ்க்கையில் நீங்கள் அடிக்கடி குடும்பம் நலம் பெற இதே போல இரவிலே தூங்கச் செல்லும் போதெல்லாம் சப்தரிசிகளின் சக்தி எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும், எங்கள் குடும்பம் முழுதும் படர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் அனைவரும் சப்தரிசிகளின் சக்தி பெற வேண்டும், எங்கள் தொழில் முழுதும் சப்தரிசிகளின் சக்தி பெற வேண்டும், எங்கள் தொழில்கள் உள்ள எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், எங்களிடம் தொழில் செய்வோர் அனைவரும் சப்தரிசிகளின் சக்தியால் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை முறைப்படி நீங்கள் செய்த என்றால் உங்கள் வாழ்க்கையில் தீமையை அகற்றி நன்மைகள் பெறும் சக்திகள் உங்களிலே வளரும். ஆகவே உங்களுக்குள் இதற்கு முந்தைய சேர்த்த தீமைகள் அனைத்தும் மறையும், ஞானிகள் உணர்வுகள் பெருகும். எப்படி வராகன் தீமைகளை நீக்கிவிட்டு நாட்டத்தை பழந்து நல்ல உணர்வை அது நுகர்ந்து மனிதனாக பிறக்க காரணமானதோ, இதே போல அதில் பெற்ற சக்தியின் துணை கொண்டு இந்த காற்று மண்டலத்தில் இருக்கும் நச்சுத்தன்மையை பழந்துவிட்டு அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை நாம் வலுப்பெறும் போது அந்த மகிழ்ச்சியின் அருள்வட்டத்தில் நாம் இணைந்து பிறவா நிலை என்ற பெருநிலை அடைய முடியும். இது இல்லை என்றால் மீண்டும் பிறவிக்கடனில் திரும்பி நாம் புழுவா பூச்சா அல்லது பாம்பா தேளா அல்லது நரியா நாயோ இதை போன்ற நிலைகளை மாடோ மிருகங்களோ நாம் போற்று மீண்டும் எளிநிலை சரீரங்கள் பெற்று பின் மனிதனாக வர வேண்டும் என்றால் மனிதன் அதை அழித்துக் கொள்ள வேண்டும். அதை நினைவுகொண்டு வந்தால்தான் நாம் மனிதனாக பிறக்க முடியும். அப்படி பிறந்தாலும் அதற்குள் இந்த காலம் குறுகிய காலமாக இருக்கு. விஞ்ஞான அறிவால் உலகம் தீமையின் நிலைகள் சென்று கொண்டிருக்கும் போது கடும் அணு அதிர்ச்சியின் தன்மைகள் பூமியின் நடுமையம் அடைந்து தென் துருவம் வடதுருவம் இப்பகுதியில் உள்ள பனிப்பாறைகள் அனைத்தும் கரைந்து கடல் பெருகி நிலம் குறைந்து மனிதன் தீமையின் நிலைகள் வளரும் நிலை வருகின்றது. இதை போல விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்த விஷத்தன்மை கொண்ட உணர்வுகள் அனைத்தும் மனிதன் நுகர்ந்து நுகர்ந்து அந்த விஷத்தன்மைகள் படிந்த பின் மனிதன் நினைவு இழந்து மனித சிந்தனை இழந்து எத்தகைய விஞ்ஞானம் இருந்தாலும் அதுவும் நம்மளுக்கு பயனற்றதாகி மனித நிலைகளில் மனித உணர்வை சீர்குலைக்கும் மனிதனவே அழித்து மனிதனவே புசிக்கும் உணர்வுகள் வளர்ந்து மனிதனுக்கு மனிதன் கொண்டு புசித்து அதை பசி தீர்த்து கொள்ளும் அந்த தீய வினைகளை உருவாக்கி கொண்டுள்ளது. ஆகவே உலகம் முழுதும் இத்தகைய பரவி வரும் இந்த நிலைகளிலிருந்து மகரிஷிகள் காட்டிய அருள்வழியில் இத்தகைய கூட்டு தியானங்களிலிருந்து அந்த மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து அதனின் துணை கொண்டு சப்தரிஷிகளின் அருள் சக்தி பெற்று வாழ்க்கையில் எத்தகைய தீமை நேரினும் அந்த தீமையின் உணர்வு நம்முள் வளராது அந்த சப்தரிஷிகளின் அருள் சக்தி பெற்று நீங்கள் பெற்று தீமைகளை அகற்றும். இதை போல இதற்கு முந்தைய நோய்கள் எதுவாக இருப்பினும் இரவிலே தூங்கச் செல்லும் போதெல்லாம் சப்தரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள நோய்கள் அனைத்தும் அகன்று என் உடல் நலம் பெற வேண்டும் என்று இதை போல பலமுறை சொல்லி ஒரு 2 நிமிடமோ 3 நிமிடமோ சொல்லும் நோய் தீர இது உங்களுக்குள் அந்த சக்தி பெற முடியும். அடுத்து பகலிலே எழுந்திருக்கும் போது இதே போல, தொழிலுக்கு செல்லும் போது இதே போன்று, தொழிலில் அமரும் போது இதே போல நீங்கள் செயல்படுத்துங்க. உங்க தீமைகளிலிருந்து விடுபட்டு மெய்ஞான உணர்வு உங்களுக்குள் வளர்த்து பிறவா நிலை என்ற பெருநிலையும் இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்திடும் சக்தியும் பெற முடியும். மறவாதீர்கள், பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். இரவு 7 மணிக்கு இந்த உடலை பெற்று பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களுக்கு நாம் அடுத்து அவரவர்கள் பெயரை எழுதி கொடுத்தார். இந்த 7 மணிக்கு தான் அந்த சப்தரிஷி மண்டலம் அருகில் வருகின்றது. தற்காலத்தில் சென்ற இந்த ஆன்மாக்களை நாம் அணுகி அந்த ஆன்மாக்களை விண் செலுத்த முடியும். அதனால 7 மணிக்கு இருந்து இரவு 7 மணிக்கு இந்த உடலை விட்டு நம்ம மூதாதைகள் எந்த ஆன்மாக்கள் சென்றிருந்தாலும் அந்த ஆன்மாக்களை இதை போல வழிப்படுத்தி விண் செலுத்துவோம். இது ஒவ்வொருவரும் இந்த பௌர்ணமி நாள் என்று கிடைத்த இந்த உணர்வுகள் உங்களுக்கு பூர்ண அறிவை கொடுக்கவும், தெளிந்த மனம் கொண்டு வாழவும், தீமைகள் அகற்றவும், மெய் ஒளியுடன் ஒன்றவும், சப்தரிஷிகளின் அருள் சக்தி நாம் பெறவும் இது தகுதி பெறும். அதனால மறவாதீர்கள், சப்தரிஷிகளின் அருள் சக்தி பெறுவோம். இந்த வாழ்க்கையில் அறியாத சேர்ந்த இருளை போக்குவோம். மெய்ப்பொருள் கண்டுணர்ந்து இந்த வாழ்க்கையில் மகிழ்வோம். என்றும் பேரானந்த நிலை பெருநிலை பெற்ற அந்த மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் என்றும் நிலையாக இணைவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இப்ப பிரசாதம் வாங்கி செல்வார்கள், இங்கே இருந்து இரவிலே தங்கி செல்வார்கள் இருந்து செல்லலாம்.
இப்ப உணவு உட்கொள்ள செல்வர்கள் உணவு உட்கொள்ள செல்லலாம். இன்று இருந்து அவசரமாக ஊருக்கு போறவர்கள் பிரசாதம் வாங்கி செல்லலாம். தீப ஆராதனை காட்டிய பின் இதை போல செய்யுங்க. உங்க குடும்பத்தில் இதை போல கூட்டு தியானங்கள் இருந்து உங்க மூதாதையுடைய உயிரான்மாக்களை வின் செலுத்த முயற்சி எடுங்க.